Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கப் போவதாக உள்துறை அமைச்சரான அமித்ஷா ஒரு அரசிதழை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அந்த அரசிதழே bjp உடைய பித்தலாட்ட அரசியலை அம்பலப்படுத்தி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சென்ற அமைச்சரவை கூட்டத்திலேயே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுக்க போகிறோம், அதற்கு ஒப்புதலும் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி ஒன்றிய அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் பிரஸ் மீட்லேயே சொல்லியிருந்தார். ஆனா இவங்க இப்ப இந்த அமித்ஷா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அரசிதழ்ல சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற வார்த்தை கூட இடம்பெறவே இல்லை. இந்த சென்சஸ் அறிவிப்பு என்பது bjp மக்களை ஏமாற்ற போவதற்கு நடத்தப்படக்கூடிய ஒரு நாடகமா, சென்சஸ் இவங்க கேலி கூத்தாக பயன்படுத்த போறாங்களா, குறிப்பாக முதலமைச்சர் கோடிடக்கூடிய அந்த டீலிமிட்டேஷனை பண்ண போறாங்களா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வச்சு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய எல்லையை வந்து வரையறை பண்ணுவாங்க. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வச்சு தான் ஒன்றிய அரசு வந்து மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதியை கொடுக்கலாம், எவ்வளவு மானியங்களை கொடுக்கலாம், எவ்வளவு திட்டங்களை கொடுக்கலாம் அப்படின்ற அந்த வரைமுறையை சென்சஸ் வச்சு தான் பண்ணுவாங்க. இந்த சென்சஸை வச்சு தான் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் எங்கெல்லாம் ஸ்கூலை வந்து அமைக்கலாம், எங்கெல்லாம் வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களை கொண்டு வரலாம், எங்கெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டை செயல்படுத்தலாம் அப்படின்ற அந்த திட்டங்களை வகுப்பாங்க. இதே சென்சஸ் வச்சு தான் மக்களுடைய புலம்பெயர்வு, வேலை வாய்ப்பு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நகரமயமாதல், ஃபர்டிலிட்டி ரேட்டு உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் வந்து திரட்டப்படுது. அது மட்டுமல்ல, இதே சென்சஸ் தான் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துடைய கடமைகளையும் செய்ய வைக்குது. என்ன கடமைகள் அப்படின்னா ஆர்டிகல் 82 படி இந்த சென்சஸ் எடுப்பதன் மூலமாக டீலிமிட்டேஷனை பண்ணணும், அதாவது தொகுதி மறுவரையறை பண்ணணும் அப்படின்ற ஒரு கடமையை அது வழிவகுக்குது. அதே போல் ஆர்டிகல் 330லேருந்து 332 ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா எஸ்சி எஸ்டி மக்களுடைய அந்த தொகுதிகள், தனித்தொகுதிகள் இருக்குது தெரியுமா, அதையும் இந்த மக்கள் தொகையை வச்சு தான் கணக்கெடுப்பில் அதையுமே சரி பண்ணி அமைப்பாங்க. அரசு நிர்வாகம் என்பதை தாண்டி மக்களுடைய குடும்பம், வாழ்வாதாரம், பொருளாதாரம், சமூக மேம்பாடு இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற டேட்டாவையுமே இதே மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் எடுப்பாங்க. அதன் மூலமாக தான் வெல்ஃபேர் ஸ்கீம்களை அந்தந்த மாநில அரசு வந்து கொண்டு வருவாங்க. அப்போ இவ்வளவு விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தொகுப்பாக தான், ஒரு டேட்டாவாக தான் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றது இருக்கு. ஆனால் இதை தான் bjp கேலிக்குத்தாக மாத்துறாங்க. ஏன்னா இவங்களுக்கு சென்சஸ் மீது உண்மையிலே அக்கறை இருந்துச்சு, அதன் மூலமாக மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாங்க அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவங்க ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் 15 ஆண்டுகள் ஆகியும் கூட இதுவரைக்கும் அந்த சென்சஸை இவங்க வெளியிடாமையே வச்சிருக்கிறாங்க. அதன் மூலமாகவே இவங்க எடுக்கக்கூடிய அந்த சென்சஸ் என்பது மக்களுடைய வாழ்வாதார மேம்பாடு சார்ந்து அல்ல, தேர்தலுக்கானது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன் இதை தேர்தலுக்கானது அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா இந்த தேர்தலில் தான் பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது 2024 தேர்தலிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிகப்பெரிய அளவுக்கு rahul gandhiயால் பேசுபொருளாக மாறுச்சு. அதே போல் 2024 தேர்தலில் பெண்களுடைய வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காகவே பெண்களுக்கு நாங்கள் 33% இடஒதுக்கீடை கொடுக்க போகிறோம், பெண்களுமே நாடாளுமன்றத்தில் அதிகமாக வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி அதுக்கு வந்து சென்சஸ் கண்டிப்பாக வேணும், அதனால் இந்த தேர்தலில் எங்களால் கொண்டு வர முடியாது, 2029 தேர்தலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ற பிரச்சாரத்தை பண்ணி பெண்களை ஏமாற்றி தான் இந்த bjp ஆட்சிக்கு வந்தாங்க. அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பை மீண்டும் rahul gandhi எழுப்பிடக்கூடாது என்பதற்காக தான் நாங்கள் இதோட சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க போகிறோன்ற அறிவிப்பை பண்ணாங்க. ஆனால் அரசு இதெல்லாம் அந்த வார்த்தை இடம்பெறவே இல்லை. இதை ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கேட்கிறாரு, நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தோமே, அந்த வார்த்தையை கூட அரசு இதழில் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனால் bjp என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை கேஸ்ட்டு நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்றாங்க. இவங்க அந்த கேஸ்ட்டையே எப்படி எடுக்க போகிறாங்கன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அரசியலில் ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அது வந்து அஃபீஷியல் ஒரு வாக்குறுதியாக மாறும். bjp வாயில் சொல்கிற வாக்குறுதியெல்லாம் மக்கள் நம்பணும் அப்படின்ற தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. ஏன்னா நீங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதிகள், உங்கள் வாயால் கொடுத்த வாக்குறுதிகள்லாம் எந்த நிலைமையில இருக்குது அப்படின்றது ஒவ்வொரு நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்குமே தெரியும். அப்படின்ற அடிப்படையில் ஏன் அரசிதழில் சாதிவாரி கணக்கெடுப்புன்ற வார்த்தையை வெளியிடவில்லை அப்படின்ற கேள்வி இருக்கு. சரி, இவங்க சொல்கிறாங்க சாதியை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்றாங்க. எப்படி எடுப்பீங்க? இப்போ பொதுவாகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1931 அந்த பட்டியலுக்குள் உட்சாதிகளையும் சேர்த்து எடுப்பாங்க. இப்போ எஸ்சிஏன்னு எடுத்தீங்கன்னா பல்வேறு உட்சாதிகள் இருக்கும், எஸ்டியில் எடுத்துட்டீங்கன்னா பல்வேறு உட்சாதிகள் இருக்கும். அந்த உட்சாதி வாரியாகவும் கணக்கெடுப்பு எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அத்தனை பேருமே தொகுப்பாக எஸ்சி எஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அப்போ இதன் மூலமாக என்ன தெரிய வரும் அப்படின்னா எஸ்சி மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது, எஸ்டி மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்து அதன் மூலமாக அவங்களுக்கு இடஒதுக்கீடுலேருந்து தனி தொகுதியிலிருந்து அவங்களுக்கான சமூக மேம்பாட்டு திட்டங்கள் வரைக்கும் எல்லாத்தையுமே வகுப்பாங்க. அப்போ ஓபிசி மக்களுக்கும் இது வரணும், எங்களுக்கும் இடஒதுக்கீடு அதிகப்படுத்தணும், அதே போல் எஸ்சி எஸ்டி மக்களுக்குமே கணக்கெடுப்பு மூலமாக இடஒதுக்கீடு அதிகமாகணும் என்ற அடிப்படையில் தான் நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்குறோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? வீடு வீடாக போயிட்டு உங்களுடைய சாதி என்ன, உங்களுடைய சாதி என்ன அப்படின்றத மட்டும் நோட் பண்ணிக்கிறது. ஆனால் ஓபிசி அப்படின்ற கேட்டகரியில் கீழே அவங்களை கொண்டு வரதே கிடையாது. எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் வழக்கம் போல் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி எடுத்துட்டு ஓபிசி அப்படின்ற கேட்டகரி இல்லாமல் இவங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க போகிறாங்கன்ற தகவல் தற்போது வெளியாயிருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயே அதை கொடுத்து ஒரு ஆர்டிக்கிளே ரிலீஸ் ஆயிருக்கு. அப்போ ஓபிசி அப்படின்ற பட்டியலை எடுக்காம வெறுமன சாதியுடைய பட்டியலை மட்டும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நான் ஓபிசியா, நான் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கேன், ஓபிசி மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ, ஜென்ரல் கேட்டகரி மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு இந்த 10% EWS கொடுக்குறாங்களே அது போன்று நமக்கு ஏன் வந்து அதிகமாக கொடுக்கணும், அப்போ நம்ம இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கோம்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இதெல்லாம் கேட்க முடியும். அப்படி கேட்கக்கூடாது என்பதற்காக தான் ஓபிசி அப்படின்ற கேட்டகரியே இல்லாமல் இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க போகிறாங்கன்ற தகவல் தற்போது வந்திருக்கு. ஒன்று அரசுதல்லையும் வெளியிடலை, ரெண்டாவது ஓபிசி அப்படின்றதுல எடுக்கலை. அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து என்ன பிரயோஜனம்? அப்போ பிரயோஜனம் இருக்கக்கூடாதுன்றதான் bjpயுடைய ஒற்றை நோக்கம்.
ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் 2029 தேர்தலில் rahul gandhi சாதி வாரி கணக்கெடுப்பை எடுங்கள் என்ற குரலை உயர்த்தி விடக்கூடாது. பாருங்க, நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிறலாம். டேட்டாவை வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா 2011 பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்தாலுமே அந்த டேட்டா ஃபைனல் டேட்டா வருவதற்கு 2013ஆம் ஆண்டு ஆயிடுச்சு. 2 ஆண்டுகள் வந்து அதை சரி பண்ணுறதுக்கே அவங்களுக்கு நேரம் போச்சு. அப்போ அதே போல் 2 ஆண்டுகள் இதை சரி பண்ணுறதுக்கே 2027 ஆரம்பிச்சு 2 ஆண்டுகளுக்கு சரி பண்ணுறதுக்கு நேரம் எடுத்தாங்கன்னா தேர்தல் வந்துடும். அப்போ நாங்கள் தான் எடுத்துட்டோம்ல, அது எல்லாத்தையுமே கலெக்ஷன் பண்ணி அதை சரி பண்ணி கண்டிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற ஏமாற்றி இவங்க தேர்தலில் ஜும்லாத்தனம் பண்ணுவதற்கு தான் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒரு வருஷம் தள்ளி, அதாவது 2026 எடுப்பதை 2027க்கு இவங்க தள்ளி வச்சிருக்கிறாங்க. அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கட்டும், பெண்களுக்கான இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இரண்டையுமே இந்த தேர்தலையுமே இவங்க அமல்படுத்த போவதில்லை அப்படின்றது தான் இவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த டேட்டுகளெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ரெண்டாவது கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து இவங்க டிஜிட்டலில் எடுக்க போறாங்களாம். இந்தியாவுடைய முதல் டிஜிட்டல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க பண்ணலான் இருக்கிறாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னாவே தெரியும், பேப்பரை எடுத்து ஃபுல் டீட்டெயிலையும் வீடு வீடாக வந்து எடுப்பாங்க. ஆனால் இவங்க டிஜிட்டல் நாங்கள் பண்ண போகிறோம், டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே டிஜிட்டல் இந்தியாவுடைய நிலைமை எப்படி ஆச்சு? ஆதார் கார்டை இதே மாதிரி ஆன்லைனில் தான் எடுத்தாங்க. ஆனால் எவ்வளவு ஆதார்கள் கசிஞ்சு போச்சு, ஹேக் பண்ணப்பட்டுச்சு, திருடப்பட்டுச்சு அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அப்போ சென்சஸ் என்பது மிக முக்கியமான ஒரு டேட்டா. அந்த டேட்டாவுமே இவங்க டிஜிட்டல்ன்ற பேரில் ஹேக் பண்ண விட்டுருவாங்களோ, அல்லது கசிய விட்டுருவாங்களோ, அல்லது அதை திருடப்பட்டு விடுமோ அப்படின்ற பயம் எனக்கெல்லாம் வந்துருச்சு. இதோட சேர்த்து இன்னொரு குழப்பமும் இருக்குங்க. இவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க? மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னாவே வீடு வீடாக கணக்கெடுப்பாளர் வருவார், அவர்கிட்ட நம்ம தகவலை சொல்லுவோம், அவர் என்ட்ரி பண்ணுவார், அந்த என்ட்ரியை வந்து அரசுக்கிட்ட கொடுப்பார். இதுதானங்க ப்ராசஸ். ஆனால் இவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க? இந்தியாவிலேயே முதன் முறையாக அப்படின்ற மாதிரி நமக்கு நாமளே வந்துட்டு ஃபில் பண்ணிக்கிறலாம். ஒரு மொபைல் ஆப்பை RGI வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, ரிஜிஸ்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா. இந்த மொபைல் ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய தகவலை நாமளே ஃபில் பண்ணிக்கிறலாமா? ஃபில் பண்ணிக்கிட்டு அதை வந்து ஓகே பண்ணிட்டோம் அப்படின்னா யூனிக் ஐடி நமக்கு கொடுத்துருவாங்க. அந்த யூனிக் ஐடியை கணக்கெடுப்பாளர் வருவார்ல, அவர்கிட்ட காமிச்சோம் அப்படின்னா அவர் அந்த டேட்டாவை என்ட்ரி பண்ணிக்கிடுவார், செக் பண்ணிக்கிடுவார் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ப்ராசஸ்ங்க. ஏன்னா எல்லாருமே தன்னைத்தானே வந்துட்டு ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா கண்ட கண்ட பேரில் கூட ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த bjp பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து நீங்கள் வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக டிஜிட்டல் கையெழுத்து போடுங்க, உங்களுடைய பேரையும் உங்கள் ஃபோன் நம்பரையும் போடுங்கன்னாங்க. அதில் போயிட்டு என்னென்னலாம் நடந்துச்சு, என்னென்னமோ வடிவேல் காமெடி பேரெல்லாம் வந்து போட்டு அதில் வந்து தப்பான ஒரு மொபைல் நம்பர்லாம் கொடுத்து டிஜிட்டல் சைன்லேயே வந்து ஒரு மோசமான பேர்களை வச்சு சைன் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ அவ்வளவு மோசமான விஷயங்கள் எல்லாமே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நடந்துராதா? நமக்கு நாமளே ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் கண்ட கண்ட பெயரில் வந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை ஃபில் பண்ணி போலியான விஷயங்களை ஃபில் பண்ணி ஐடிக்களை உருவாக்கிட்டா கணக்கெடுப்பு வரக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அது உருவாக்கிறாதா? அப்போ அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் அவருடைய வேலையா? என்னங்க இது டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற பேரில் இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கோமாளித்தனமாக இருக்குது.
இதை விட கொடுமை, நீங்கள் போய் மலை கிராமத்தில் போய் எடுக்க போகிறீங்க, அங்கே நெட்டே இருக்காத, எப்படி எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அதற்கு ஒரு FAQ வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் போய் படித்து பார்த்தோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஆன்லைன் மட்டுமல்ல ஆஃப்லைன்லேயும் ஒர்க் ஆகும். ஆஃப்லைனில் நீங்கள் டேட்டாவெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆன்லைன் இருக்கக்கூடிய இடத்துக்கு, அதாவது டவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே ஃபில் பண்ண டேட்டாக்கள்லாம் சின்க்ரோனைஸ் ஆகிக்கிறோம் அப்படின்றாங்க. ஏன் இப்போ வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுக்க வரோம், ஒரு கிராமத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு கணக்கெடுப்பையும் எடுத்ததாக நம்ம ஒவ்வொரு வீடு ஃபுல்லாக எடுத்த பிறகு தான் இன்னொரு வீடுக்கு போவோம். டேட்டாவை எல்லாத்தையுமே சரி பண்ணி கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ரீசெக்கப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அதை அரசாங்கத்துக்கிட்டே போய் கொடுப்போம். அப்போ ஒவ்வொரு கிராமமாக ஒரு வீடாக எடுக்கும்போது இவ்வளவு செக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் மலைவாழ் கிராமத்தில் ஆஃப்லைனில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆப்பை வச்சுட்டு எல்லா டேட்டாவும் எடுத்துகிட்டு வந்துடுறீங்க. டவர் இருக்க இடத்துல சின்க்ரோனைஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா அது எப்படி சின்க்ரோனைஸ் ஆயிருக்கும்? ஒரு ஒரு டேட்டாவும் மாறிடாதா? டெக்னிக்கல் கிளிச் மாதிரி எதுவும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா டேட்டாக்கள் குளறுபடி ஆயிராதா? அது சரியாக தான் ஏறி இருக்கா அப்படின்றது கணக்கெடுப்பாளருக்கு எப்படி தெரியும்? சரியில்லாமல் ஏறிடுச்சு அப்படின்னா மீண்டும் போய் எந்தெந்த வீடு எப்படி குளறுபடி ஆயிருக்கு அப்படின்றது எப்படி கண்டுபிடிப்பீங்க? எவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. கொஞ்சம் கூட எந்த ஒரு விஷயமே இல்லாமல் இப்படி ஒரு முடிவை ஒன்றிய பாஜக அரசு எடுத்திருக்கிறாங்க. இதில் வந்துட்டு இவங்க எரர்லாம் இல்லாமல் இருக்கணுன்றக்காண்டி தான் இப்படி டிஜிட்டல்லே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையும் பயன்படுத்திக்கிறாங்க. டிஜிட்டல்லே இவ்வளவு எரர்கள் வரும்போது எப்படி நீங்கள் எரர் இல்லாமல் எடுக்க போகிறீங்க அப்படின்றதான் இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வி. அது மட்டுமல்ல, இதில் வந்துட்டு கணக்கெடுப்பாளர் இருக்கார்ல, அவர் வந்துட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பேப்பரில் வந்து ஃபில் பண்ணிட்டு போயிடுவார். நம்ம வந்து பார்ப்போம் என்னென்ன பேர் எழுதுறீங்க எல்லாத்தையுமே நம்மகிட்ட ஒரு விட காட்டிட்டு அதுக்கப்புறம் ஓகே பண்ணுவார். ஆனால் இவங்க வந்துட்டு ஹேண்ட்ஹெல்டு டிவைஸோ அல்லது ஸ்மார்ட் ஃபோனே யூஸ் பண்ணலான்றாங்க. இப்போ ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணுறதோ என்ன பிரச்சனை வருன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ ஹேண்ட்ஹெல்டு டிவைஸ்லேயே நீங்கள் வந்து பேர்களை ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா அது அப்படியே ஸ்க்ரோல் ஆகி போயிட்டே இருக்கும். கடைசியாக வந்துட்டு எல்லாமே கரெக்டாக அப்படின்றத எப்படி நீங்கள் அந்த உங்கள் பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் கரெக்டாக இருக்குன்றத உட்பட பல்வேறு விஷயங்களை செக் பண்ண முடியாமல் போவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணலான்றாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இப்போ அரசாங்கம் வந்து 30 லட்சம் பேர் எடுக்க போகிறாங்கன்றாங்கல்ல, 30 லட்சம் பேருக்கும் தனியாக இதற்கென்று ஒரு பிரத்யேகமாக ஸ்மார்ட் ஃபோனை கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை, அவங்க ஸ்மார்ட் ஃபோனில் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலான்றாங்க. ஏன்னா நானே என்னதை ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்றப்போ ஒவ்வொருக்குமே இது அவைலபிலிட்டியாக தான் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அவருடைய ஸ்மார்ட் ஃபோனில் வைரஸ் இருக்கலாம், அல்லது ஹேக்கர்ஸால் அட்டாக் பண்ணப்படலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு தப்பான ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணால் பணமே பறி போகக்கூடிய காலத்தில் டேட்டாக்கள் எல்லாம் பறி போயிருமோ அப்படின்ற அபாயம் இருக்கா இல்லையா? அப்போ இதற்கெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு என்ன பதில்களை சொல்ல போகிறாங்க அப்படின்றதா இன்னைக்கு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. பட் டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற பேரில் இவங்க எடுக்கக்கூடிய இந்த கணக்கெடுப்பு மக்களுக்கு பயனுள்ளதாக மாறுமா அப்படின்றதான் இன்னைக்கு கேள்வி. மூன்றாவது விஷயம் delimitation. அதாவது தொகுதி மறுவரையே இவங்க பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற உத்தரவாதத்தை இது வரைக்கும் கொடுக்கல. இந்த அரசுதல்லையுமே delimitation அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை கொடுக்குது. ஏன்னா இவங்க எடுக்க போகிற கணக்கெடுப்பு என்பது 2027ஆம் ஆண்டு. அப்போ 2027ஆம் ஆண்டு எடுக்கிறாங்க அப்படின்னா அதை முடிப்பதற்கு 2029 ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 6 மாதத்துக்குள்ளேயே முடிச்சிருவோம், பிப்ரவரி 2027க்குள்ளேயே முடிச்சிருவோம் அப்படின்றாங்க. ஆனால் அதெல்லாம் சாத்தியமா அப்படின்றது எடுத்த பின்னாடி தான் தெரியும். அப்போ 2011 போலவே 2 ஆண்டுகள் கழித்து இவங்க வந்து வெளியிடுறாங்கன்னா 2029 தேர்தல் வந்துடும். அப்போ அந்த நேரத்தில் டீலிமிட்டேஷனை இவங்க பண்ணி குரல்களை கொடுக்க முடியாத நேரத்தை நமக்கு கொடுத்து நம்மளுடைய தொகுதிகளை எல்லாம் குறைத்து விடுவார்கள் என்ற அச்சம் நமக்கு வருது. ஏன்னா அமித்ஷா இப்போ தமிழ்நாடு வந்தபோது கூட முதலமைச்சர் கேட்ட அந்த கேள்விக்கு அந்த வாக்குறுதி கொடுங்கன்னு சொன்னால் அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லை. அமித்ஷா பதில் சொல்லாமே போயிட்டார், மோடியும் பதில் சொல்ல மாட்டாரு. அப்போ இவங்க பதில் சொல்லாமல் இருப்பதன் மூலமாக கண்டிப்பாக டீலிமிட்டேஷனை பண்ணிடுவாங்களோ என்ற அச்சம் வருது. ஏன்னா பார்லிமெண்ட்லையும் 800க்கும் மேற்பட்ட இருக்கைகளை அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு பீகாரில் கூட ஒரு குரல் வந்திருக்கு, என்னங்க ஊபி பீகாருக்கெல்லாம் 30 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி, தமிழ்நாட்டுக்கு மட்டும் 18 லட்சம் பேருக்கு ஒரு எம்பியா, டீலிமிட்டேஷனை உடனடியாக பண்ணுங்க அப்படின்ற ஒரு குரல் இன்னைக்கு பீகார்லேருந்து வந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடும். அப்போ தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடிருச்சு அப்படின்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் 39 எம்பிக்கள் குரல் கொடுத்துமே பாஜக செவிசாய்க்க மாட்டுறாங்க. நம்மளுடைய எண்ணிக்கை 20-25 ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஓட்டே தேவையில்லைன்னு ஆகி போயிடும். நமக்கு நிதியை வந்து வரியை கூடு அப்படின்னு சொல்லி நம்மளால் கேட்க முடியாது. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போடுவாங்க தெரியுமா, அதை வச்சே bjp ஜெயிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற கணக்கை இவங்க பண்ணுவாங்க. ஏன்னா மோடியை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக நான் பிரதமர் ஆயிட்டேன், நேருக்கு அப்புறம் நான் தான் அப்படின்ற ஒரு பெருமையை அவர் வச்சிருக்கிறார். அப்போ நேருக்கு அப்புறம்ன்றதை நேருவை பீட் பண்ணணும் அப்படின்னா நம்ம நான்காவது முறையாக பிரதமர் ஆகணும். அப்போ நான்காவது முறையாக பிரதமர் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் மூன்றாவது முறையை மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பதிலடியை modi அரசு கொடுத்து பெரும்பான்மை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அப்போ 2029 தேர்தலில் இன்னும் மோசமாகும் அப்படின்றக்காண்டி தான் வட இந்தியாவுடைய சீட்டுகளை அதிகப்படுத்தி தென்னிந்தியாவை கழட்டி விட்டோம், அதை மட்டும் வச்சு நம்ம நான்காவது முறையாக பிரதமர் ஆயிடலான்ற கணக்கை modi அவர்கள் போடுகிறாரோ என்ற அச்சம் வருது. அப்போ நேரமே கொடுக்காமல் டீலிமிட்டேஷனை இவங்க பண்ணி விடுவார்களோ அப்படின்ற ஒரு பயம் வருதா? நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கணக்கெடுப்பை இவங்க எடுக்கக்கூடிய நேரம் என்பது 2027 ஜனவரி மாதத்துலேருந்து எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு முழு ஆண்டு தேர்வு பள்ளிகளில் நடக்கும். அக்டோபர் மாதம் 2026 மலை கிராமங்கள் இருக்கக்கூடிய அதிகமான அந்த மாநிலங்கள் இருக்கும்ல, ஜம்மு காஷ்மீராக இருக்கட்டும், உத்தரகண்டா இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து அக்டோபர் 2026 எடுக்கிறாங்க. அதே போலவே இங்கேயும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் இவங்க அடுத்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரியில் எடுக்கிறாங்க அப்படின்னா பள்ளிகளில் குழந்தைகளுக்கு முழு ஆண்டு தேர்வை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய பற்றாக்குறை ஆயிரும். ஏன்னா ஆசிரியர்கள் வந்து இந்த கணக்கெடுப்பில் ஈடுபடுத்தப்படும் போது அவங்க சிலபஸை ஃபில் பண்ண முடியாமல் குழந்தைகளுடைய பாடத்தில் வந்து பிரச்சனையாகக்கூடிய நிலைமை வரும். அக்டோபர்லேயே போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஃபைனல் சிலபஸை அவங்க ஃபில் பண்ணுவதற்கு டைம் கிடைக்கும். ஆனால் இவங்க போகிறதே அந்த டைமில் தான் அப்படின்னா ஃபைனல் சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியாத நிலை ஏற்பட்டு மாணவர்களுக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும். அப்போ இவங்க மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்க போகிறோம் அப்படின்ற தேர்ந்தெடுத்த நேரமும் சரி, நோக்கமும் சரி, அந்த வழிமுறையும் சரி, எல்லாமே ஓட்ட உடசலாக இருக்குது, பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றதான் என்னுடைய பார்வை. தயவு செஞ்சு bjp மக்களுக்காக நலனை அக்கறையில் கொண்டு இந்த கணக்கெடுப்பை எடுக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பை ஓபிசி என்ற கேட்டகரியில் கீழே ஓபிசி மக்களை கொண்டு வரணும், எஸ்சி எஸ்டி மக்களை அதே போல் கொண்டு வந்து அனைவருக்குமான பிரதிநிதித்துவத்தை அங்கீகரித்து அவங்களுக்கு இடஒதுக்கீடுலேருந்து வெல்ஃபேர் ஸ்கீம்லேருந்து கொண்டு வரணும் அப்படின்றதான் இதோடைய நோக்கம். ஆனால் அந்த நோக்கத்தை சிதைக்கக்கூடிய வகையில் ஒன்றிய பாஜக அரசு வெறும் தேர்தலை மட்டுமே மையப்படுத்தி இப்படியான அரசியலை செய்துவிடக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையாக இருக்குது. நன்றி.